இன்றைய நற்செய்தி வாசகத்தை நம்முடைய சிந்தனைக்கு, இன்றைய முதல் வாசகத்தை நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு நாம் படித்திருக்கக்கூடிய முதல் வாசகம் பவுலடியார் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து நாம் வாசித்திருக்கிறோம். ஏழாம் அதிகார அதிகாரத்தில் இருந்து. பொதுவாக மனிதர்கள் தங்களுடைய நற்செயல்களை பற்றி பேசுவார்கள். தாங்கள் செய்த நல்ல காரியங்களை மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். நம்ம வாழ்க்கையிலும் கூட நாம் செய்யக்கூடிய நற்காரியங்களை நமக்கு தெரிந்தவர்களிடம், அறிமுகமானவர்களிடம், பழக்கமானவர்களிடம் நான் இது பண்ணேன், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், அவங்களுக்கு உதவி செய்தேன், அவங்களுக்கு ஃபீஸ் கட்டினேன், அல்லது நாம் செய்த நல்ல காரியங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லுவது உண்டு, தவறு இல்லை. ஆனால் அதே போல நம்மிடம் இருக்கக்கூடிய திறமைகளை நாம் எடுத்துச் சொல்வது உண்டு. நான் நல்லா பாடுவேன், நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன், நல்லா எழுதுவேன் என்று நம்முடைய திறமைகளை நாம் மற்றவர்களோடு எடுத்துச் சொல்வதும் உண்டு. ஆனால் இன்றைக்கு பவுலடியார் தன்னை பற்றி சொல்லுகிறார். தன்னுடைய திறமைகளை பற்றி சொல்லலை, தான் செய்த சாதனைகளை பற்றி சொல்லலை, தன்னிடம் இருக்கக்கூடிய குறைபாட்டை சொல்லுகிறார், தன்னிடம் இருக்கக்கூடிய இயலாமையை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நான் நன்மை செய்ய விரும்பாமல் இல்லை, நன்மை செய்ய ஆசைப்படுகிறேன், ஆனால் என்னால் அதை செய்ய முடியல. தன்னுடைய இயலாமையை பற்றி பேசுகிறார். நன்மை செய்ய விருப்பம் என்னிடம் இல்லாமல் இல்லை, அதை செய்யத்தான் முடியவில்லை. நான் விரும்பும் நன்மையை செய்யவில்லை. நான் நன்மை செய்யக்கூடாது அப்படின்ட்டு நான் அப்படியே இல்லை. I like to do good things. நான் நன்மை செய்ய விரும்புகிறேன், நல்லது மட்டுமே செய்ய ஆசைப்படுறேன், நல்லது எல்லாருக்கும் செய்ய வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். விரும்பாத தீமையை தான் செய்கிறேன். எனக்கு தீமை செய்ய பிடிக்கலை, தீமை செய்ய நான் விரும்பலை, நன்மை செய்யத்தான் நான் ஆசைப்படுகிறேன், ஆனால் நன்மை என்னால் செய்ய முடியல, நான் தீமையை தான் செய்கிறேன். தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், நான் நன்மை செய்ய விரும்பினாலும் என்னால் தீமையைத்தான் செய்ய முடிகிறது. எத்த எத்தகையதொரு செயல்முறையை என்னுள் காண்கிறேன். மற்றவங்களை பற்றி பேசலை, தன்னை பற்றி பேசுகிறார். எனக்குள்ளே ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கு, ஒரு எதிர்மறையான விஷயம் நடக்கு. நான் ஒன்று ஆசைப்படுறேன், நல்லது செய்யணும்னு ஆசைப்படுகிறேன், ஆனால் தீமை செய்கிறேன். தீமை செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் தீமையை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்குள்ளே இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது.
இதை இதை இதிலிருந்து நான் வெளியே வர வேண்டும் நினைக்கிறேன், ஆனால் என்னால் வெளியே வர முடியலை. நான் நல்லவனாக வாழணும்னு சொல்லி கடவுளுடைய சட்டம், கடவுளுடைய மறைநூல் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சட்டத்தை கடைபிடிக்க நான் அழைக்கப்படுகிறேன். அந்த சட்டத்தை கடைபிடிச்சா நான் நல்லவனாக மாறுவேன். ஆனால் என்னுடைய உடம்பு ஒரு சட்டம் வச்சிருக்கு, என்னுடைய உடல் ஒரு சட்டத்தை வைத்திருக்கிறது. அந்த சட்டத்துக்கு தான் நான் அடிமையாகிறேன். இது ஒரு பக்கம் இழுக்குது. கடவுளுடைய சட்டம், கடவுளுடைய கட்டளை ஒரு பக்கம் என்னை இழுக்குது. ஆனால் நான் எதற்கு அடிபணிகிறேன் என்றால் என்னுடைய உடம்புக்கு, என்னுடைய உடல் இச்சைக்கு, எனக்குள்ளே இருக்கிற பாவத்துக்கு தான் நான் இழுத்து செல்லப்படுகிறேன். பவுலடியாருக்கு இந்த போல்ட்னஸ் எப்படி வந்தது? தன்னுடைய குறைபாடுகளை, தன்னுடைய இயலாமையை, தன்னுடைய பாவ வாழ்க்கையை நான் நன் தீமையை நினைக்கிறேன், தீமையை செய்கிறேன் என்று வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தைரியம், அந்த ஒரு மனப்பக்குவம் பவுலடியாருக்கு எப்படி வந்தது? இது ஒரு கடிதமாகவே எழுதுகிறார். ரோமியருக்கு எழுதிய கடிதம், ஏதோ சீக்கிரட்டாக ஒரு டைரி எழுதலை, ரோமியருக்கு எழுதுகிறார். ரோமை மக்களுக்கு தன்னை பற்றி எழுதுகிறார். கடைசியில் அவர் முடிக்கிறார், இதிலிருந்து என்னை விடுவிப்பவன் யார்? இந்த போராட்டத்திலிருந்து என்னை விடுவிப்பவர் யார்? தீமையை நினைக்கிறேன், தீமை செய் தீமை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், தீமை செய்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் நினைக்கிறேன், ஆனால் நன்மை என்னால் செய்ய முடியல. இந்த பிரச்சனையிலிருந்து நான் விடுபட வேண்டும். இதற்கு எனக்கு யார் உதவி செய்வாங்க? கடைசியில் அவர் இப்படி முடிக்கிறார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுள்தாம் விடுவிப்பார். இதிலிருந்து என்னை விடுவிக்க கடவுளால் மட்டும்தான் முடியும், மனுஷனால முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது, நமக்கும் இருக்கிறது. பவுலடியாருக்கு மட்டுமல்ல, நமக்கும் இருக்கிறது. நாம் எல்லோருமே தீமை செய்யணும் அப்படின்னு யாரும் நினைக்கிறது கிடையாது. அடுத்தவனுக்கு கெடுதல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. அடுத்தவனை பற்றி தப்பாக பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறதெல்லாம் கிடையாது. அடுத்தவன் அழிந்து போகணும், அதுக்குண்டான காரியங்கள் நம்ம செய்யணும் அப்படி யாரும் நினைக்கிறது கிடையாது. நல்லது செய்யணும், நல்லவனாக இருக்கணும், நல்லது பேசணும், நல்லதையே பார்க்கணும் அப்படிதான் நினைக்கிறோம். நினைப்பது வேறு, நம்முடைய செயல் வேறு. What we think and what we do is a contradiction. சொல்லுவாங்க, நம்ம நினைப்பது தான் நாம் செய்கிறோம் என்று நினை சொல்லுவாங்க. What we think we become அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் நினைக்கிறபடியாகவே நாம் ஆகிறோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் பல சமயத்தில் அது அப்படியாக இல்லை. நாம் ஆசைப்படுவது, நன்மை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவது யதார்த்த சூழ்நிலையில் அன்றாட வாழ்க்கையில் அதை நாம் பைபாஸ் பண்ணிட்டு போயிடுறோம். பிரிய மாணவர்களே, இதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் மேற்கினுடைய மேற்கு பகுதியில் மேகம் வருவதை பார்க்குறீங்க, you understand, நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க மழை பெய்யும்.
அதே போல் வெயில் அடிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதை பார்க்குறீங்க, அது வெயிலும் அடிக்கிறது. சரியாக தீர்மானம் பண்ணுறீங்க, you decide very well, இது நடக்கும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணுவது கரெக்டாக நடக்குது. ஆனால் உங்களுக்குள்ளே எது நல்லது எது தீமை என்பது முடிவு செய்ய முடியல. உங்களுக்கு என்ன வருகிற போது இயற்கையெல்லாம் நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க, முடிவு சொல்கிறீங்க, தீர்மானம் பண்ணுறீங்க, கரெக்டாக நடக்குது. ஆனால் உங்களுக்குள்ளே வரக்கூடிய விஷயங்களை இதை செய்தால் நன்மை, இதை செய்தால் தீமை என்பது நினை அந்த எண்ணம் இருந்தாலும் கூட நான் நன்மைத்தான் செய்வேன் என்று தீர்க்கமான ஒரு முடிவை ஏன் உங்களால் எடுக்க முடியல என்பதுதான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடம் கேட்கக்கூடிய கேள்வி. விருப்பம் வேறு, நாம் எடுக்கக்கூடிய முடிவு வேறு. நாம் எல்லாத்தையும் விருப்பப்படலாம். ஒரு செயின்ட்டாக வரணும் விருப்பப்படலாம், இந்த உலகத்தில் நல்ல ஒரு கிறிஸ்தவனாக வாழணும் விருப்பப்படலாம், எல்லாருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று விருப்பப்படலாம். விருப்பம் எல்லாம் ஆக்ஷனில் வருது அப்படின்னா அதுதான் கடினம். அப்போ விருப்பம் வேறு, நம்முடைய முடிவு எடுத்தல் வேறு. அப்போ விருப்பத்தின்படி நம்முடைய முடிவு முடிவுகள் மாற வேண்டும். What we desire, what we think, we should become in action. அப்படின்னா பவுலடியார் சொல்கிறார், அது கடவுளால் முடியும், கடவுள் தான் என்னை விடுவிப்பார். அப்போ கடவுளுடைய உதவி நமக்கு வேண்டும் என்றால், கடவுள் இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு, இந்த பிரச்சனைக்கு எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நான் கடவுளிடம் போக வேண்டும், கடவுளுடைய உதவி கேட்க வேண்டும். அங்குதான் ப்ரேயர் வருது, ஜெபம் வருகிறது. ஜெபம் ஹெல்ப்ஸ் அஸ். ஜெபம் நமக்கு நல்ல முடிவுகளை எடுப்பதற்கு உதவி செய்யும். இந்த ஜெபமாலை மாதத்திலே கூட நாம் ஜெபமாலை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜெபமாலை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், புனிதர் சொல்லி இருக்கிறாங்க, யார் ஒருவர் ஜெபமாலை வைத்திருக்கிறார்களோ அவர் பாவத்திலிருந்து விடுபடுவார். பாவம் செய்கிறவர் ஜெபமாலையை விட்டு விடுவார். நாம் ஜெபமாலை பிடித்தோம் என்றால் பாவத்தை விட்டு விடுவோம், பாவத்தை பிடித்தோம் என்றால் ஜெபமாலையை விட்டு விடுவோம். என்ன சொல்ல வருகிறார்? இந்த ஜெபமாலையை சொல்கிற போது நாம் பாவம் செய்யாமல் இருக்க நமக்கு ஆற்றல், சக்தி, வல்லமை பிறக்கிறது. ஜெபமாலை மட்டுமல்ல, நம்முடைய தனிப்பட்ட ஜெபங்கள், நம்முடைய குழு ஜெபங்கள் எல்லாமே நாம் இன்னும் கடவுளோடு, கடவுளுக்கு நெருக்கமாக வருவதற்கு உதவி செய்வதுதான் ஜெபம், ஜெப வாழ்வு. பவுலடியாருக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா நாமெல்லாம் ஏமாத்திரோம். அப்போ நம்ம நிறைய ஜெபிக்கணும், நிறைய இந்த தீமைகளிலிருந்து பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு we need more prayer, more prayer life. ஆக அதுக்குண்டான வரங்களை கேட்டு திருப்பலியில் ஜெபிப்போம்.